வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2, 2A மற்றும் வரவிருக்கிற குரூப் 4 தேர்வுகளுக்காக பொதுத்தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ் ரெண்டுமே பார்க்க போகிறோம். முதல் கட்டமாக பொதுத்தமிழில் ஒரு 85 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ், அதில் கிட்டத்தட்ட 8480 கேள்விகளோட ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது மெயினாக குரூப் 2, குரூப் 2A படிக்கிற மாணவர்களுக்காக. குரூப் 4க்கு வந்து இது பயன்படுத்திக்கலாம். முதல்ல சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெஷர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு சிலபஸை வந்து அனலைஸ் பண்ணுங்கள். புக்கை படிங்க, அந்த சம்மந்தப்பட்ட நோட்ஸை படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கில் ஒரு 140+ அந்த ரேஞ்சுக்கு உங்களை மதிப்பெண் வாங்க வைக்கிற ஒரு முயற்சியோடு ஈடுபடுறோம். பட் இது போதுமா அப்படின்னா பத்தாது தான். ஆனால் முதல்ல டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு நீரோட்டத்தில் நீங்கள் இணையணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். அதற்கு ஓவராலாக உங்களால் ஒரு 140+ எடுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இந்த டிஎன்பிஎஸ்சி பயணத்தில் இணைஞ்சிருப்பீங்க. ஓவராலாகவே இந்த TNPSC EXAM, இந்த பேட்டர்ன்ஸ் இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியோடு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அப்படி தான் தொடர்ந்து உங்களால் இதில் பயணிக்க முடியும். அதனால் முதல்ல ஒரு சின்ன ஈஸியான வழியிலிருந்து இந்த பயணத்தை தொடங்குங்க. அதன் பிறகு அது எப்படி மெருகேற்றிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே ஐடியா கிடைக்கும். ஸோ நிச்சயமாக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் ஆரம்பித்தா மட்டும்தான் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு சிறு முயற்சி தான் இது. ஏன் இது எந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தேர்வு எழுதுறீங்க, நிறைய பேர் நான் பார்க்குறேன் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணால் இது எழுதுனா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு எழுதுகிற நிறையா பேரை ஃப்ரெஷ்ஷாக காலேஜ் முடித்த ஸ்டூடெண்ட்ஸை நிறையா அப்ளை பண்ணுறதை பார்க்குறேன். இப்போ நீங்கள் வந்து எழுதுனீங்க அப்படின்னா ஒரு சுலபமான அந்த சிலபஸ் பேஸில் ஒரு சுலபமாக ஒரு விஷயத்தை அணுகி ஒரு 140 150 மதிப்பெண் எடுத்து உங்களோட ரேங்க் லிஸ்ட் நீங்கள் ஒரு எக்ஸாமில் நீங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயம் ஏன் நம்மளால் முடியாது, நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்காக வரும். நான் வெளியிலிருந்து உங்களால் முடியும் முடியாதுன்னு சொல்கிற தாட்டை தவிர உங்களால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறது உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், இயல்பாக எளிமையாக இருக்கிறத வச்சு உங்களோட திறமையை அதில் இணைச்சி நீங்கள் ஒரு தேர்வு எழுதுங்க. வர எக்ஸாமில் உங்களை நான் பாஸ் பண்ண வச்சு உங்களுக்கு வேலை வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வாக்குறுதியும் நான் தரல. உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து மிக எளிமையான வகையில் ஒரு சீரீஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இதை ஆரம்பிக்குது. என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா 180+ எடுக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேட் ஆகும். அதாவது இது வந்து ஒரு பூஸ்டர். அதாவது டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு ஒரு தகுதி தேர்வுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளால் டிஎன்பிஎஸ்சி எழுத முடியுமா முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடாக தான் இதை கொண்டு போகலான்னு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வெளியிலிருந்து பார்க்குறாங்க, டிஎன்பிஎஸ்சி ஆகா ஓஹோ 20 லட்சம் பேர் எழுதுகிறாங்க, மிகப்பெரிய விஷயம் அப்படி இப்படின்னு. ஒரு சின்ன இது மாதிரி ஒரு சின்ன ஒரு சீரீஸில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டி உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சாதான் இந்த பயணம் எத்தகையது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாக தான் ரொம்ப சிம்பிளாகவே இதை கொண்டு போக போகிறோம். இதில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மொத்த சிலபஸ் என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். அதை பற்றி ஒரு சின்ன அனலைஸ் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் என்ன கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஃப்யூச்சரில் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் வந்து சிலபஸுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கும் இடையில் இருக்கிற அந்த படிக்கிற அந்த பகுதியை நீங்கள் தீர்மானிக்க முடியும். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பின்னாடி ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் அதற்கு முன்னாடி இது ஒரு அறிமுகம் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த அறிமுகமே இல்லாமல் எவ்வளோ பேர் வந்து நானும் எக்ஸாம் எழுதுனேன் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறாங்க, என்னென்ன தெரியாமல் வெளியில் போகிறாங்க. அந்த கூட்டத்திலேருந்து கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னு தான் இந்த ஒரு முயற்சி. நிச்சயம் இது ஒரு ஆரம்ப கட்டத்தில் நம்ம இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆரம்ப கட்ட முயற்சி தான். இது ஃபியூச்சரில் நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான உழைப்பு நிச்சயம் நம்மகிட்ட இருக்கும். ஏன்னா ஒரு 85 previous year question paper Tamil, அதே மாதிரி கிட்டத்தட்ட 150+ ஜிஎஸ் இருக்குது. ஜிஎஸ்சில் கூட ஒரு 90 கொஸ்டின் தான் அனலைஸ் பண்ண முடிஞ்சது. இவ்வளோ கடினமான உழைப்பு போட்டு நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிட்டத்தட்ட 8450 கொஸ்டின் அனலைஸ் பண்ணியிருக்கோம். அனலைஸ் பண்ணி செக்ரேட் பண்ணி ஒரு பிரித்து எழுதுங்கன்னா அந்த 85 தேர்வுகள்லையும் எத்தனை பிரித்து எழுதுகிற கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி செஞ்சு இந்த இன்ஸ்டியூட் மூலிமா இந்த சேனல் மூலிமா ஒரு ஸ்டடி மெத்தடை கொண்டு வரலான்னு இருக்கோம். எந்த அளவுக்கு எளிமையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக பண்ணலாங்கிறது தான் நம்மளோட நோக்கமே. அந்த எளிமையிலிருந்து உங்களால் எவ்வளோ விஷயங்கள் எடுத்துக்க முடியும், அது உங்களால் எவ்வளோ சாதிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இனி வருங்காலத்தில் நீங்கள் இந்த சேனலும் இல்லாமல் வேறு நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, எதுலையாவது ஜாயின் பண்ணி தொடர்ந்து உங்களை நீங்கள் மெருகேற்றிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறதா இதை நினச்சிக்கிட்டு இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அடுத்த பாடம் சம்மந்தோட வீடியோக்குள்ளே சந்திக்கலாம். இது ஒரு அறிமுக வீடியோ மட்டும்தான். Thank you, thank you to all. இது TNPSC EXAM VOICE.